இந்த முருகர் பக்தர்கள் தொடர்பான மாநாட்டில் 2000க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ளுகின்ற அளவிற்கு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. நாள் முழுவதும் வருகின்ற பக்தர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. தமிழுக்கும் தமிழ்க்கடவுளான முருகருக்கும் தொண்டு செய்பவர்களுக்கு 15 தலைப்புகளிலே விருதுகள் வழங்குவது போன்ற பல்வேறு பணிகளை இந்த 13 குழுக்கள் மேற்கொண்டு வருகின்றது. சிறப்பாக உலகெங்கிலும் இருக்கின்ற முருக பக்தர்கள் மகிழ்ச்சி பெறுவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் உத்தரவிடப்பட்டுள்ள இந்த முருகர் மாநாட்டை தொலைக்காட்சி மற்றும் ஊடகங்களை சார்ந்த நண்பர்களும் சிறப்போடு முருக பக்தர்களுக்கு கொண்டு சென்று சேர்த்து அந்த நிகழ்விலே பெரும்பாலான முருக பக்தர்கள் கலந்து கொள்வதற்கு உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்று இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட பழனி ஆண்டவர் திருக்கோயிலேயே 6000 மாணவர்கள் மற்றும் கல்லூரியிலே பயிலுகின்ற அந்த மாணவ செல்வங்கள் இருக்கின்றார்கள். இது போன்ற அனைத்து கல்லூரிகளுக்கும், திண்டுக்கல் மாவட்டம் மட்டுமல்லாமல் மாநிலத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளுக்கும் அந்தந்த கல்லூரிய முதல்வர்களுக்கும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்று தெரிவிப்பதற்குண்டான ஒரு முடிவும் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய தலைமையில் அவர் தலைவராக இருக்கின்ற இந்து சமய அறநிலைத்துறை உயர்மட்ட குழு கூட்டம் கடந்த 27/2/2024 ஆண்டு தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் உயர்மட்ட குழு ஆலோசனை உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்றனர். அந்த கூட்டத்தில் 10 தீர்மானங்கள் வடித்தெடுக்கப்பட்டன. அதில் நான்காவது தீர்மானமாக இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பில் அனைத்துலக முத்தமிழ் முருகர் மாநாடு நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் பல்வேறு நிகழ்வுகள், பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் இம்மாநாட்டிற்கென்று ஒரு வெப்சைட் உடனடியாக உருவாக்கப்பட்டது. அந்த வெப்சைட்டை கடந்த 27ஆம் தேதியன்று, 28ஆம் தேதியன்று நம்முடைய அருமை ஐயா சுகிசிவம் அவர்கள் வெளியிட நம்முடைய ஆதீனங்கள் பங்கேற்ற நிகழ்வு நடந்தேறியது. அந்த வெப்சைட்டில் வெளியிடப்பட்ட பல்வேறு அம்சங்களில் அந்த மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்குண்டான ஆய்வுக் கட்டுரைகள் பங்கேற்பவர்கள், மாநாட்டில் பங்கேற்க விருப்பமுள்ள வெளிநாட்டு முருக பக்தர்கள், அதேபோல் அந்த மாநாட்டை பற்றிய சிறப்பு அம்சங்களை அன்றைக்கு வெளியிட்டிருந்தோம். பல்வேறு தொடர்ச்சியான நடவடிக்கைகளை ஒருங்கிணைக்கின்ற வகையில் இன்றைக்கு துறையினுடைய செயலாளர் மணிவாசகம் அவர்களும், நம்முடைய துறையினுடைய சிறப்பு அதிகாரி குமரகுருபரன் அவர்களும், துறையினுடைய ஆணையாளர் நம்முடைய முரளிதரன் அவர்களும், நம்முடைய போற்றுதலுக்குரிய அருமையா சுகிசிவம் அவர்களும், நம்முடைய ஆதீனங்கள் அன்பிற்கினிய குன்றக்குடி அவர்களும், மயிலம் அவர்களும், ரத்னகிரி சுவாமி அவர்களும் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. இந்த முருகர் பக்தர்கள் தொடர்பான மாநாட்டில் 2000க்கும் மேற்பட்டோர்கள் கலந்து கொள்ளுகின்ற அளவிற்கு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. நாள் முழுவதும் வருகின்ற பக்தர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டிலிருந்து 200க்கும் அதிகமான ஆங்காங்கு திருக்கோயிலை நிர்வகித்துக் கொண்டிருப்பவர்கள் வரவைப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்தியா முழுவதும் இருக்கின்ற பிரசித்தி பெற்ற முருகர் திருக்கோயிலிருந்து அந்தந்த திருக்கோயில் தற்காராக இருப்பவர்கள் அல்லது நிரந்தர பரம்பரை தர்மகர்த்தாக இருப்பவர்களை அழைப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். இந்த முருகர் பக்தர்கள் மாநாடு தொடர்பாக மொத்தம் 13 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது அனைத்து பணிகளையும் மேற்கொள்வதற்காக. அந்த குழுக்களில் நம்முடைய ஆதீனங்கள், மூத்த அர்ச்சகர்கள், ஆன்றோர் பெருமக்கள், கட்சி பாகுபாடுகளுக்கு அப்பால் அனைவரையும் ஒருங்கிணைத்து அந்த குழுவிலே இணைத்துள்ளோம். அந்தந்த குழுக்கள் அந்தந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் மலர்குழு, ஆய்வறிக்கைகளை கட்டுரைகளை தருபவர்களுடைய கட்டுரைகளை தேர்வு செய்து அந்த கட்டுரைகளை சிறந்த கட்டுரைகளை தேர்வு செய்து அவர்களுக்கு உண்டான பாராட்டு பரிசும் வழங்குவது. அதேபோல் தமிழுக்கும் தமிழ்க்கடவுளான முருகருக்கும் தொண்டு செய்பவர்களுக்கு 15 தலைப்புகளிலே விருதுகள் வழங்குவது.
போன்ற பல்வேறு பணிகளை இந்த 13 குழுக்கள் மேற்கொண்டு வருகின்றது. பந்தல் அமைப்பது, உள்ளே உணவு கூடம் ஏற்படுத்துவது, போதிய கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி ஏற்படுத்துவது, மின்விளக்குகள், மின்சார விளக்குகள், முகப்புகள் போன்ற பணிகளை மேற்கொள்வதற்கும் தனித்தனியாக குழுக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அன்பிற்கினிய இந்த இந்து சமய அறநிலையத்துறை உயர்மட்ட குழுவின் தலைவராகவும் இருப்பதால் தொடர்ந்து இந்த பணிகளை தொடர்ச்சியாக கண்காணித்து பல்வேறு நல்ல ஆலோசனைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் 2 நாள் நிகழ்ச்சி, அந்த 2 நாள் நிகழ்ச்சியை வடிவமைப்பதற்கும் குழுக்களை ஏற்படுத்தியிருக்கின்றோம். வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 24, 25 தேதிகளில் இந்த முருகர் பக்தர்கள் மாநாடு வெகு விமர்சையாகவும் சிறப்பாகவும் அரசியல் கலப்படம் துளியும் இல்லாமலும் முருகனுக்கு புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற ஒரு நிகழ்வை மேற்கொள்ள இருக்கின்றோம். அந்த நிகழ்வு சிறந்த முறையில் நடைபெறுவதற்கு, சிறப்பாக உலகெங்கிலும் இருக்கின்ற முருக பக்தர்கள் மகிழ்ச்சி பெறுவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் உத்தரவிடப்பட்டுள்ள இந்த முருகர் மாநாட்டை தொலைக்காட்சி மற்றும் ஊடகங்களை சார்ந்த நண்பர்களும் சிறப்போடு முருக பக்தர்களுக்கு கொண்டு சென்று சேர்த்து அந்த நிகழ்விலே பெரும்பாலான முருக பக்தர்கள் கலந்து கொள்வதற்கு உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய ஒத்துழைப்பும் வேண்டும் என்று இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதில் ஆராய்ச்சி கட்டுரை பொறுத்தளவில் விருப்பம் இருக்கின்றவர்களை இந்த ஆராய்ச்சி கட்டுரை இடம்பெறலாம் என்று நாங்கள் வெப்சைட்டிலே போட்டிருக்கின்றோம். அந்த ஆராய்ச்சி கட்டுரை இடம்பெறுபவர்களுக்கு 10 தலைப்புகள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆராய்ச்சி கட்டுரைகளை அந்த இடத்திலே வந்து எழுதி ஒப்புவிப்பதற்கும் அரங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பழனியிலேயே ஒரு 2 சிறந்த அரங்குகள் ஏற்பாடு செய்யப்பட இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் இப்படி ஒரு நிகழ்வு இருக்கின்றது என்பதை இந்த தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் இருந்ததால் 6ஆம் தேதி வரையில் தெரியப்படுத்த முடியாமல் இருந்தது. நம்முடைய செயலாளர் அவர்களும் மற்ற அதிகாரிகளும் இன்றைக்கு அது குறித்தும் ஆலோசித்து அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் இப்படி ஒரு நிகழ்வு நடைபெற இருக்கின்றது, இதில் உங்களுடைய ஆலோசனைகள், இது போன்ற ஆராய்ச்சி கட்டுரைகள் பங்கேற்பது குறித்தும் உங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்க சொல்லி முறையாக அரசு வழியாக அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆராய்ச்சி கட்டுரை தேர்வு செய்வதற்கு கூட தகுதி வாய்ந்த ஆதீனங்கள், நம்முடைய ஐயா சுகிசிவம் போன்ற மிகப்பெரிய சொற்பொழிவாளர்கள், ஆன்மீகவாதிகளை அதற்கென்று ஒரு தனியாக குழுவை அமைத்திருக்கின்றோம். உறுப்பினர் சொல்வது வரவேற்க தகுந்தது.
கிட்டத்தட்ட பழனி ஆண்டவர் திருக்கோயிலேயே 6000 மாணவர்கள் மற்றும் கல்லூரியிலே பயிலுகின்ற அந்த மாணவ செல்வங்கள் இருக்கின்றார்கள். இது போன்ற அனைத்து கல்லூரிகளுக்கும், திண்டுக்கல் மாவட்டம் மட்டுமல்லாமல் மாநிலத்தில் உள்ள அனைத்து கல்லூரிகளுக்கும் அந்தந்த கல்லூரியுடைய முதல்வர்களுக்கும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்று தெரிவிப்பதற்குண்டான ஒரு முடிவும் இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. விருப்பமுடையவர்களும் முன்கூட்டியே அந்த விருப்பத்தை தெரிவித்து விட்டால் இந்த நிகழ்ச்சியின் சார்பிலேயே அவர்களை அழைத்து வந்து இந்த மாநாட்டில் பங்கேற்க வைத்து மீண்டும் திருப்பி அனுப்புவதற்கு உண்டாவதற்குண்டான ஒரு குழுவையும் இதில் ஏற்படுத்தி தந்திருக்கின்றோம். உறுப்பினர் நம்முடைய நிருபர் அவர்கள் கேட்டதும் இன்றைக்கு இந்த கூட்டத்திலே விவாதிக்கப்பட்டது. இல்லை, அந்த அரங்கத்தை பொறுத்தளவில் 2500 பேர் அமர்கின்ற அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட அரங்கத்தை அமைக்க இருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இங்கே நடக்கின்ற நிகழ்ச்சிகளை அப்படியே மறு ஒளி பதிவு செய்கின்ற வரையில் அதை ஒட்டி ஒரு 1500லிருந்து 1800 பேர் அமர்கின்ற அளவிற்கு ஒரு அரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இது கல்லூரி வளாகத்தில் இருக்கின்றது. வளாகத்தை சுற்றி அங்கங்கு LED திரைகள் ஒரு 15 இடத்தில் அமைப்பதற்குண்டான முடிவுகளை மேற்கொண்டிருக்கின்றோம். கழிப்பிட வசதி, குடிநீர் வசதி, வருகின்ற வாகனங்களுக்கு பார்க்கிங் செய்கின்ற வசதி முதல் கொண்டு ஏற்கனவே நானும் துறையின் செயலாளரும் சிறப்பு அதிகாரியும் நம்முடைய துறையுடைய ஆணையாளரும் நேரடியாக சென்று ஆய்வு செய்திருக்கின்றோம். இந்த தேர்தல் நன்னடத்தை விதி இது முடிவுற்றவுடன் இந்த முருகர் பக்தர் மாநாடு பணிகள் மேலும் வேகப்படுவதற்கு நோக்கத்தோடு தான் நேற்றைக்கு அது முடிந்தவுடன் அது தொடர்பாக இன்றைக்கு கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். 2500 பேர் ஒரு இடத்தில், ஒரு இடத்தில் 1800 பேருக்கு மேல் தான் அமைத்திருக்கின்றோமே தவிர எவ்வளவு ஆயிரம் பேர் வந்தாலும் பெரிய கல்லூரி வளாகம், அதனால் அங்கங்கு LED திரைகள் அமைக்கப்பட்டு அந்த LED திரைகளுக்கு முன்பு இருக்கைகள் ஏற்படுத்தப்பட்டு எத்தனாயிரம் பேர் வந்தாலும் அதை பார்வையிடலாம். வருகின்ற அத்தனை பேருக்கும் உணவளிப்பதற்கும் 3-4 இடத்தில் உணவுக் கூடங்களை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.